எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கிற இந்த யூடியூப் சேனலின் வெளியே இறையர்களால் நாம் தினம்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதற்கு முன்னால் RMS astro அகாடமியில் படிக்கப் போகிற மாணவர்கள் 16 விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்று வணங்கும் கந்த பெருமானுடைய பாதங்களை தொழுது இன்றைய பதிவை சமர்ப்பிக்கிறேன். தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு ஒரு ஜாதகம் வந்தது. இளமையில் இருந்தே அற்புதமான வேலை, நல்ல குடும்பம், குழந்தைகள், இப்படி அவங்க வாழ்க்கை இருக்கு. வெளிநாடுகளில் சென்று அற்புதமான யோகத்தை அவர்கள் தொழில் மூலமாக வருவாய் மூலமாக ஈட்டி பேர் புகழுடன் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த ஜாதகம் எப்படி இருக்கணும்னு நம்ம சொன்னோம். உள்ளூரில் பெருமை இல்லை, வெளியூரில் ஏற்றம் உண்டு. வாழ்நாள் முழுவதும் உள்ளூருக்கு வர முடியாது. வெளிநாடுகளில் அற்புதமாக சென்று பொருள், பணம், பேர், புகழ் வரும்னு சொன்னோம். அது இப்போ நடந்துகிட்டு இருக்கு. குழந்தைகள் இருக்கிறார்கள். அந்த ஜாதகத்தை பார்ப்போமா? ஜாதகர் ஆண், பிறந்த தேதி 3/12/1966, 9:35 காலையில் மும்பையில் பிறந்திருக்காங்க. 9:35. சிம்ம லக்னம், லக்னத்துக்கு 2இல் செவ்வாய் மாந்தி, 3இல் புதன் கேது, 4இல் சூரியன் சுக்கிரன், 7ஆம் இடத்துல கும்பத்தில் சனி பகவான் திக்பலம் பெற்றிருக்கிறாரு, மேசத்தில் ராகு, கடகத்தில் சந்திரன் குரு, பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்திருக்காங்க. சனி தசை 2 வருஷம் 8 மாதம். சனி தசை முடிஞ்சு புதன் கேது சுக்கிரன் சூரியன் சந்திர தசை ஓடிட்டுருக்கு. சந்திர தசையில் சனி புத்தி. இவர்கள் நவாம்ச சொல்கிறேன். துலா லக்னம், லக்னத்தில் குரு ராகு, 2இல் சந்திரன், 3இல் சூரியன், 4இல் சுக்கிரன், 5இல் செவ்வாய் மாந்தி, நேராக 7ஆம் இடத்துல கேது, 8இல் புதன், சூரியன் வந்து சனி பகவான் வந்து மிதுனத்தில் இருக்காங்க. அப்போ இந்த ஜாதகத்தை நம்ம எடுக்கிறோம். லக்னாதிபதி சூரியன் நாளில் அமர்கிறார். லக்னாதிபதி சூரியன் நாளில் அமர்கிறார். அவர் 2 11க்குரியவர், சாரம் பெற்றிருக்கிறார்.
லக்னத்துக்கு 4ஆம் அதிபதி செவ்வாய் 2இல் அமர்கிறார். ராசிக்கு 2ஆம் அதிபதி சூரியன் 5இல் அமர்கிறார். ராசிக்கு 4ஆம் அதிபதி சுக்கிரன் 5ஆம் இடத்துல அமர்கிறார். லக்னத்தை சனி பகவான் திக்பலம் பெற்று பார்க்கிறார். இதுல ஏன் இவர் உள்ளூர் விட்டு வெளியூர் போனார் அப்படின்னா, லக்னத்திற்கு 6ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், 9ஆம் இடம். இந்த 9ஆம் இடம் தான் உள்ளூரை குறிப்பது. இந்த 9ஆம் இடத்தில் பாவர் இருக்கிறார் ராகு பகவான். அவருக்கு வீடு கொடுத்தவர் செவ்வாய் பகவான் 2ஆம் இடத்துல திதிசூன்ய ராசியாக வருது. செவ்வாய் பகவானும் மாந்தியும் 2இல் இருக்கிறார்கள். இதுல இந்த 9ஆம் அதிபதி செவ்வாய் யார் நட்சத்திரம்னு நம்ம பார்க்கணும். செவ்வாய் கும்பத்தில் நவாம்சத்தில் இருப்பதை நாம் கவனிக்க வேண்டும். செவ்வாய் உத்தர நட்சத்திரத்தில் இருக்கிறாங்க. அப்போ இந்த ராகு பகவான் 9இல் இருந்து சனி பகவான் அவர் 3ஆம் பார்வையாக பார்க்கிறார். இது ஒரு குறிப்பு. இன்னொரு குறிப்பு, லக்னத்துக்கு அஷ்டமாதிபதி குரு பகவான் 12ஆம் இடத்துல சந்திரனுடன் கூடியிருக்கிறார், வக்ரம் பெற்றிருக்கிறார். அப்போ ஒரு ஜாதகருக்கு 12ஆம் இடத்தில் கிரகங்கள் இருந்து நீர் ராசியாக இருந்தால் அவர்கள் கடல் கடந்து போகலாம். இப்படி ஒரு குறிப்பு இருக்கு. இப்போ இவருக்கு குரு தசையே வரல, ஆனால் எப்படி கடல் கடந்து போனார் என்பதுதான் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். புதன் சனி தசை நடந்திருக்கு, அடுத்தது புதன் தசை, விசாக நட்சத்திரம். கேது, அடுத்து வந்த கேதுவும் விசாக நட்சத்திரம். அடுத்தது சுக்கிரன், அவரும் கேட்ட நட்சத்திரம். அவர் எங்க இருக்கிறார்னு கேட்டீங்கன்னா புதனுடன் சேர்ந்து 3ஆம் இடத்துல இருக்கிறார். சூரியன் அவரும் கேட்ட நட்சத்திரம். சந்திரன் பூச நட்சத்திரம். அப்புறம் செவ்வாய் உத்தர நட்சத்திரம். இதுல மிக முக்கியமான குறிப்பு, 10ஆம் வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன் சூரியனுடன் சேர்ந்து நாளில் அமர்ந்து அந்த வீட்டை பார்க்கிறார். சுக்கிரன் அஸ்தங்கமாயிருக்கிறார். ஆனால் அஸ்தங்கம் ஆனாலும் அது வேலை செய்யல. ஏனென்றால் சுக்கிரன் நிற்பது கேட்டை நட்சத்திரத்துல. இந்த கேட்டைக்குரிய புதன் பகவான் நவாம்சத்துல சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறார். இதை நாம கவனிக்கணும். இதுல மிக முக்கியமான ஒரு குறிப்பு, இந்த ஜாதகத்துல சனி பகவானும் குரு பகவானும் சஷ்டாஷ்டகமாக இருந்து இருவரில் ஒருவர் வக்ரமானால் குழந்தைக்கு ஒரு குற்றம் உண்டு. அது என்ன குற்றம்னு இப்போ நம்ம ஆய்வுக்கு தேவையில்லை, சப்ஜெக்டுக்கு தேவையில்லை. இவர் இளமையில் கோடீஸ்வரராக இருக்கிறார். இப்போ அதுதான் நமக்கு வேணும். அப்போ எப்பயுமே ஒரு ஜாதகத்தில் இரண்டாம் லக்னாதிபதி, இரண்டாம் அதிபதி, 11ஆம் அதிபதி வலுப்பெற்று விட்டால், 2 11 வலுப்பெற்று விட்டால், லக்னாதிபதி வலுப்பெற்று விட்டால் அவர்கள் ஏற்றம் அடைந்தே தீருவார்கள் அப்படிங்கிறது ஒரு பாடல். கடல் கடந்து போய் இவங்க ஏற்றம் பெறுவாங்க. இந்த குரு பகவானும் சந்திரனும் 12இல் இருப்பது ஒரு கிரகம் லக்னத்துக்கு மறைந்தாலும் ராசிக்கு மறையவில்லை, லக்னாதிபதிக்கு மறையல. அப்போ குரு பகவான் லக்னத்துக்கு மறைந்தாலும் லக்னாதிபதியான சூரியனுக்கு மறையாமல் 9இல் இருக்கிறார். அப்ப கடல் கடந்து சென்று புகழ் பெறுவதற்கு நாம் எதை பார்க்க வேண்டும்? எங்கள் குருநாதர் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு ஜாதகத்தில் பலனை தீர்மானிப்பதற்கு கிரகம் நின்ற பலன், ஆதிபத்திய பலன், சாரநாதன், வீடு கொடுத்தவர், சேர்ந்தவர், பார்த்தவர், பகை, நீசம், அஸ்தங்கம், வக்ரம், திதிசூனியம், நவாம்சம், திசாபுத்தி, கோச்சாரம் இவைகளை தொட்டு நாம பலனை சொல்ல வேண்டும் என்பது ஒரு விதி. இந்த இளமையில் இவர் படித்து முடிச்சோடனே வேலை, இன்னைக்கு பல கோடிக்கு அதிபதியாக இருக்காங்க. ஊர் விட்டு ஊரில் மாறி இருக்காங்க. கடல் கடந்து வேலை பார்க்கிறார். திரும்பவும் சொல்கிறேன், இந்த குரு பகவானும் சனி பகவானும் சஷ்டாஷ்டமாக இருந்து குரு பகவான் வக்ரமாக இருக்கிறதுனால ஆண் குழந்தைக்கு ஒரு சிறிய பாதிப்பு. அதை பற்றி நம்ம இப்போ கவலைப்பட தேவையில்லை, இது ஆய்வுக்கு தேவையில்லை. இளமையில் செல்வம், ஜாதக அலங்கார பாடல் 497. செல்வம் தரும் 10ஆம் அதிபதி ஜன்மாதிபனும், செல்வம் தரும் 10ஆம் அதிபனும் ஜன்மாதிபனும் வல்வந்த குடும்பாதிபனும் வளர் அங்கிசை மன்னும் செல்வம் திகழும் கேந்திரம் அதனில் சுபர்கானில் நல்வஞ்சிறுவயதில் தனாதிபதியாக நன்னும் அப்படின்னு பாடல். 10ஆம் அதிபதி லக்னாதிபதி 2ஆம் அதிபதி நவாம்சத்தில் எங்க இருக்கான்னு பார்க்கணும். அந்த வீட்டதிபதிகள் ராசியில் பலம் பெற்றால் அவர்கள் இளமையில் செல்வத்தை சேர்ப்பார்கள். அப்ப நவாம்சம் எவ்வளவு முக்கியம் பாருங்க. இதுல மிக முக்கியமான குறிப்பு, இது மட்டும் போதுமா? அது கிடையாது. அவர்கள் திசையும் நடைமுறைக்கு வர வேண்டும். எங்கள் குருநாதர் சொல்வார், ஒரு பாடல் முழுமை பெற வேண்டும் என்றால் துணை விதியும் ஒத்துழைக்கணும். அப்ப லக்னாதிபதி வலிமை பெற்றிருக்கிறார், ராசிநாதனுக்கு நல்ல தொடர்பு இருக்கு, 9க்குரிய குரு இருக்கிறார். இப்ப இவருக்கு நடந்த திசைகள் பாருங்க. சனி தசை, அடுத்து வந்த புதன் தசை. புதன் விசாக நட்சத்திரம். புதன் நவாம்சத்தில் எங்க இருக்கிறாரு? சுக்கிரனுடைய வீட்டில். சுக்கிரன் ராசியில கேந்திரத்தில் இருக்கிறார். அடுத்து வந்த கேது தசை, கேது ராசியில எங்க இருக்கிறார்? துலாத்துல. கேது விசாக நட்சத்திரம், அவரும் குருசாரம், 12ஆம் அதிபதி தொடர்பு. அவர் எங்க இருக்கிறாருங்க? கேது ராசியில மேசத்தில் இருக்கிறார். அந்த வீட்டு அதிபதி செவ்வாய் ராசியில 2ல் இருக்கிறார். கேது முடிஞ்சு சுக்கிரன், சுக்கிரன் கேட்டை நட்சத்திரம், ராசியில லக்னத்துக்கு 2 11க்குரியவர், அவர் 3ல் இருக்கிறார். சுக்கிரன் நவாம்சத்துல சனி பகவானுடைய வீட்டில் இருக்கிறார். சனி பகவான் திக்பலம் பெற்று லக்னத்தை பார்க்கிறார். அடுத்து வந்தது சூரிய தசை. சூரியன் கேட்ட நட்சத்திரம், புதன் சாரம். சூரிய நவாம்சத்துல எங்க இருக்கிறாரு? தனுசுடைய வீட்டில், குருவுடைய வீட்டில். குரு லக்னத்துக்கு 12ல் மறைந்து அங்கேயே வலிமை பெறுகிறார். அடுத்தது சந்திரன், பூச நட்சத்திரம். இப்போ அதே மாதிரி வெளிநாட்டில் தான் இருக்கிறாங்க. சந்திரன் நவாம்சத்தில் விருச்சிகத்தில் இருக்கிறார். அந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய் ராசியில் 2ல் இருக்கிறார். அப்போ ஒரு ஜாதகத்தில் தொடர்ச்சியாக ஒருத்தருக்கு பண வரவு வந்து கொண்டே இருக்கணும். 2 11 லக்னம், 10ஆம் அதிபதி, 2ஆம் வீடு லக்னம், 10ஆம் வீடு 11. அப்போ 2 10 11 லக்னாதிபதி சப்போர்ட் செஞ்சா இது உறுதியாக நடக்கும். ஒரு ஜாதகத்தில் யோகமோ அவயோகமோ லக்னாதிபதி சப்போர்ட் இல்லாமல் நடக்கிறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. அப்போ ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி தான் வாழ்வை தீர்மானிக்கிறார். இந்த ஜாதகத்தில் இந்த லக்ன சனி பகவான் 10ஆம் பார்வையாக சூரியனையும் சுக்கிரனையும் பார்த்துக்கிறாங்க. லக்னத்துக்கு 10க்குரியவன் சுக்கிரன் சனி பகவானுடைய பார்வையை பெறுகிறார். லக்னாதிபதி தொடர்பில் இருக்காங்க. இந்த லக்னாதிபதியும் 10ஆம் அதிபதியான சுக்கிரன் 2 பேரும் சேர்ந்து 10ஆம் இடத்தையே பார்க்குறாங்க 7ஆம் பார்வையாக. அப்போ ஒரு ஜாதகத்தில் 10ஆம் இடத்தில் கோள்கள் இல்லை என்றாலும் 10ஆம் அதிபதி அந்த வீட்டை பார்த்து விட்டால் வலிமை பெற்ற ஜாதகமாக மாறிவிடுகிறது. இன்னொன்று, 10ஆம் அதிபதி 2 11க்குரிய சாரம் வாங்கி திசை நடந்தாலும் வலிமை பெற்று விடுகிறது. இந்த புதன் 3ல் இருக்குது. 3 என்பது முயற்சி, வெற்றி, கடுமையான உழைப்பு. அந்த வீட்டதிபதி கெடல, சாரம் கொடுத்தவரும் கெடல. அப்போ ஒரு ஜாதக பலனை தீர்மானிப்பதில் ஒரு கிரகம் நவாம்சத்தில் எந்த வீட்டில் உள்ளதோ அந்த வீட்டதிபதி ராசியில் பலம் பெற்றால், நல்ல ஆதிபத்தியம் வாங்கியிருந்தால் ரொம்ப முக்கியம். அப்ப இந்த ஜாதகத்தில் பாருங்க, 1 2 10 11ஆம் அதிபதிகள் தீய ஆதிபத்தியம் வாங்கியிருந்தால் ரொம்ப கடுமையான பலன்கள் நடக்கும். அதற்கு இந்த பாடல் பொருந்தாது. அப்போ ஒரு ஜாதகத்தில் மேலோட்டமாக பார்த்தா இந்த ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா திதி சூன்யம் 2ஆம் வீடாக வருது, செவ்வாய் மாந்தி 2ல் இருக்கிறாங்க, 6ஆம் அதிபதி 7ல் இருக்கார். இது மாதிரி கடுமையான 10ல் கிரகங்கள் இல்லை, 11ஆம் அதிபதி செவ்வாய் சூரியனுக்கு நடுவில் பாவகர்த்தாரி யோகத்தில் போய் மாட்டிக்கிட்டாரு. இப்படியெல்லாம் நம்ம சொல்கிறோம். ஆனாலும் புதன் நிற்பது சுக்கிரனுடைய வீடு ராசியில. நவாம்சத்துல புதன் வந்து எங்க இருக்கிறாருங்க? சுக்கிரனுடைய வீட்டிலேயே இருக்கிறார். அதனால அந்த பாவகர்த்தார் யோகத்தை புதன் வேறு விதமாக மாற்றி எங்க வெளியூர்ல போய் வேலை செய்யற மாதிரி கொடுத்துட்டார். எனவே ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்த தசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இந்த ஜாதகம் இருக்கிறது. ஒரு ஜாதகத்துல நல்ல இடத்திற்கு ஆதிபத்திய வாங்கின கிரகங்கள் நவாம்சத்திலும் பலம் பெற்று அந்த வீட்டதிபதிகள் ராசியில் கேந்திரத்தில் அமர்ந்து விட்டால், அந்த திசையும் நடைமுறைக்கு வந்துவிட்டால் இளமையில் செல்வந்தராக மிளிர்வார்கள். சில பேர் நவாம்சம் வேண்டாங்கிறாங்க, திதி சூன்யம் வேண்டாங்கிறாங்க, வக்ரம் பார்க்காதீங்க, இது அவரவர்களுடைய ஸ்டைல். ஆனால் RMS astro academy 4 தூண்களில் நிறுவப்பட்டிருக்கிறது. விதி விதி விளக்கம், சுருதி சுருதி விளக்கம். எங்கள் குருநாதர் காட்டிய வழியில், பலர் நடக்காத பாதையில், பாரம்பரிய பாதையில், பழம் சுருதிகளின் வழியே நாங்கள் பயணிக்கிறோம். நவாம்சத்தையும் கை கொண்டு பலன் சொல்வது இந்த பாடலுக்கு எளிதாக இருக்கிறது. ஜாதக அலங்கார பாடல் புலிப்பாணி எல்லாம் பொக்கிசம் பொக்கிசம் பொக்கிசம். இந்த மூல நூல்லாம் குப்பை, அதெல்லாம் ஒன்றுக்கு உதவாதுன்னு சொல்கிற அறிவியல் சிறந்த ஜோதிட ஞான மேதைகளெல்லாம் இருக்காங்க. அது அவர்களுடைய மேதைத்தன்மை, அவர்களுடைய அறிவின் உச்சம். ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பாடல்கள் பொருந்தி வருகிறது. காரணம், விளக்கிச் சொல்வதற்கு விளக்காக எங்களுக்கு இரு குருமார்கள் அமைந்திருக்கிறார்கள். துளக்கிச் சொல்வதற்கு எம்பெருமான் கந்தவேல் இருக்கிறான் என்று சொல்லி இன்றைய பதிவை RMS astro academy மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் சமர்ப்பணம் செய்கிறேன். பாரம்பரிய ஜோதிடமே என்றுமே ஜொலிக்கும், எங்கள் குருநாதர் வாக்குகள் என்றுமே பலிக்கும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி.